நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடுமையான பதற்றம் எழுந்திருக்கு நண்பர்களே. நாம இன்னைக்கு பார்க்க போற செய்திகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு பரபரப்பான செய்திகளை தான் தெரிஞ்சுக்க போறோம். முதல் செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா வங்கதேசத்தை வந்து இரண்டாக உடைங்க, அதாவது வங்கதேசம் வந்து இரண்டாக உடையும் அப்படின்னு சொல்லி India முதல் முறையாக களமிறங்கியிருக்காங்க. இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான கோரிக்கை ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. அதாவது வங்கதேசம் என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு ஏன் India இந்த அளவுக்கு வெகுண்டு எழுந்திருக்காங்க அப்படிங்கிற தகவலை தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். ரொம்பவுமே சுவாரஸ்யமான தகவல் நண்பர்களே, அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதை தொடர்ந்தே பார்த்தோம் அப்படின்னா அடுத்த ஒரு பரபரப்பு, ஒரு மிகப்பெரிய மோதல் வந்து வெடிக்க போகுது. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வீரர்கள் வந்து குவிச்சிருக்காங்க, சுத்து போட்டிருக்காங்க நாடு. இது எந்த விஷயத்துல அப்படிங்கிறதை நாம் இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு வர்றீங்க. அப்படி நீங்கள் பார்க்கறதுனால நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் ஆயிரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போன்ற சுவாரஸ்யமான லேட்டஸ்டான தகவலை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவுடைய பொறுமைக்கும் எல்லை இருக்குது. இதுக்கு மேலே India வந்து பொறுமை காக்கக்கூடாது. அதனால் வங்கதேசத்தை வந்து இரண்டாக உடைங்க அப்படின்னு சொல்லி இப்போ மிகப்பெரிய அளவில் குரல்கள் எழுத ஆரம்பிச்சிருக்கு. நம்முடைய மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் India வந்து வங்கதேசத்தை இரண்டாக பிளக்கணும், பிரிக்கணும் அப்படிங்கிற தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது வங்கதேச இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகராக யார் இருக்காரு? முகமது யூனிஸ் தான். இவர் வந்து என்ன பண்ணார்னா நாலு நாள் சுற்றுப்பயணமாக China வுக்கு போனாரு. அங்கே போனதும் China வை எப்படியாவது தாஜ் பண்ணி நம்முடைய நாட்டுக்கு வந்து முதலீடை கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்துல இந்தியாவை வம்பிழுத்து பேசியிருக்கிறாரு. அதாவது China வை ஐஸ் வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இந்தியாவை வந்து சீண்டி பார்த்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு India மட்டுமல்ல இந்தியர்கள் எல்லோருமே இப்போ வந்து பொங்கியெல்லாம் ஆரம்பிச்சிருக்கோம். அதுதான் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டுட்டு வருது நண்பர்களே. இன்னும் நீங்க இப்போ மற்ற சேனல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இதை பத்தி தான் பேசுவாங்க. அந்த அளவுக்கு வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய தலைவர் முகமது யூனிஸ் அவர்கள் வந்து இந்தியாவை இழுத்து பேசியிருக்கிறாரு. இந்த பிரச்சனையுடைய தீவிரத்தை நாம இப்ப தெரிஞ்சுக்கலாம். அதாவது China போனார் இல்லையா, China போன உடனே அவர் என்ன பண்ணியிருக்கிறார்னா நம் நாட்டுடைய வடகிழக்கு மாநிலங்களை இழுத்து பேசி முதலீடுகளை ஈர்க்க முயற்சி செஞ்சது இப்போ சர்ச்சையாயிருக்கு. இதுக்கு தற்போது பாத்தீங்கன்னா கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ள நிலையில India வந்து உரிய பதிலடியை கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து வலுத்திருக்கு. அதாவது வங்கதேசத்துக்கும் China வுக்கும் இடையிலான தூதரக உறவின் ஐம்பதாவது ஆண்டை ஒட்டி அவர் இந்த பயணத்தை வந்து மேற்கொண்டாரு. கடந்த மாதம் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வங்கதேசத்துடைய சுதந்திர தினத்துல அவர் China வுக்கு போனாரு. அதுக்கப்புறமா சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திச்சாரு. அப்போது இரண்டு நாடுகளுக்கு இடையே சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. China வை பொறுத்த வரைக்கும் வங்கதேசத்துடைய துறைமுகங்களுக்கு அதிக உதவிகளை செஞ்சுட்டு வருது. அதன்படிதான் மோங்லா துறைமுகத்துக்கு நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர், சிஇஐஇசட் அப்படிங்கிற திட்டத்துக்கு முன்னூத்தி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் மற்றும் தொழில்நுட்பம் ரீதியாக நூத்தி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு வழங்கியிருக்கு.
இதன் தொடர்ச்சியாக தான் இரண்டு நாடுகளுக்கிடையே சில முக்கிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கு. மேலும் இந்த பயணத்தின் போது முகமது யூனிஸ் சீனாவுடைய தொழிலதிபர்களை சந்திச்சு பேசியிருக்கிறாரு. முதலீட்டை ஈர்க்கிறதுக்காக சீன தொழிலதிபர்கள் முன் உரையாற்றி இருக்காங்க. அப்போது முகமது யூனிஸ் அவர்கள் பேசியதுதான் இப்போ சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இது தொடர்பாக முகமது யூனிஸ் அவர்கள் என்ன பேசினார்னா, வங்கதேசம் அப்படிங்கிறது முதலீட்டுக்கு சிறந்த நாடாக இருக்கு. கடல்வழி போக்குவரத்து வங்கதேசத்துல இருக்கு. இந்தியாவுடைய கிழக்கு பகுதியில் இருக்கும் ஏழு மாநிலங்கள் வந்து ஏழு சிஸ்டர், அதாவது சகோதரிகள் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த மாநிலங்கள் அமைஞ்சிருக்கும் பகுதி முழுக்க முழுக்க நிலத்தால சூழப்பட்ட பகுதி. இங்கிருந்து கடலை வந்து அடைய முடியாது. இதனால இந்த பகுதிகளில் நாங்க தான் கடல் பாதுகாவலர்களாக இருக்கிறோம். இந்த நில அமைப்பு அப்படிங்கிறது நல்ல வாய்ப்பை தரும். சீனா வந்து தன்னுடைய பொருளாதாரத்தை பெருக்கிறதுக்கு இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இங்க வந்து நீங்க பொருட்களை உற்பத்தி செய்யலாம், சந்தைப்படுத்தலாம், உலகில பிற பகுதிகளுக்கும் எடுத்து செல்லலாம் அப்படின்னு அவர் சொன்னாரு. பொதுவாக ஒரு நாட்டுடைய தலைவர் வந்து வெளிநாடுக்கு போனார் அப்படின்னா தொழில் முதலீடுகளை ஈர்க்கும் போது தங்கள் நாட்டில் இருக்கும் வசதிகள், தங்கள் நாட்டுக்கு நீங்க தொழில் தொடங்க வந்தீங்கன்னா வழங்கப்படும் சலுகைகள், வசதிகள் பற்றி எடுத்து சொல்லுவாங்க. ஆனா இந்த முகமது யூனிஸ் வந்து வங்கதேசத்துடைய பெருமையை சொல்றதுக்கு பதிலாக வங்கதேசம் இந்திய எல்லையில் இருக்கும் நம் நாட்டுடைய வடகிழக்கு மாநிலங்கள் பத்தி பேசியிருக்கிறது இப்போ சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இவருடைய இந்த பேச்சின் பின்னணியில இன்னொரு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அதாவது வடகிழக்கு மாநிலங்கள் மேற்கு வங்க மாநிலத்துடைய சிக்கனெக் பகுதி இருக்கு இல்லையா, அந்த வழியாக செல்லும் சிலிகுரி காரிடோர் மூலம் நம் நாட்டுடைய பிற பகுதிகளுடன் இணைகிறது. இந்த சிக்கனெக் பகுதி மட்டும் இல்லை அப்படின்னா ஏழு வடகிழக்கு மாநிலங்களுக்கும் இந்தியாவுக்கும் தொடர்பு அப்படிங்கிறது இல்லாத நிலை வந்து இருக்கும். இந்த சிக்கனெக் பகுதி அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் எல்லையாக வருது. இதை மையப்படுத்தி தான் முகமது யூனிஸ் பேசியிருப்பதாக சொல்லப்படுது. அதாவது வங்கதேசத்துல சீனா வந்து முதலீடு செய்யும் பட்சத்துல வங்கதேசம் மட்டும் இல்லாம வங்கதேசம் வழியாக இந்த ஏழு மாநிலங்களையும் வணிக ரீதியாக தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள சீனா கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிறத மறைமுகமாக முகமது யூனிஸ் வந்து எடுத்து சொன்னதாக சொல்லப்படுது. ஏற்கனவே நம்முடைய நாட்டுக்கு சொந்தமான சில இடங்களுக்கு சீனா உரிமை கொண்டாடிட்டு வருது. அதுல லடாக் மட்டும் இல்லாம அருணாச்சல பிரதேசமும் ஒன்னாகும். இந்த அருணாச்சல பிரதேசம் அப்படிங்கிறது வடகிழக்கு மாநிலங்களாக இருக்கு. இதனாலதான் அருணாச்சல பிரதேசம் மட்டும் இல்லாம பிற ஆறு வடகிழக்கு மாநிலங்கள்லையும் ஆதிக்கம் செலுத்த சீனா வங்கதேசத்தில் முதலீடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத மனதில் வச்சு முகமது யூனிஸ் அவர்கள் பேசியிருப்பதாக பலரும் சொல்றாங்க. இதன் மூலம் நம்முடைய நாட்டுக்கு எதிராக சீனாவுக்கு ஆசை காட்டி தொழில் முதலீடுகளை ஈர்க்க வங்கதேச இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸ் அவர்கள் முயற்சி செஞ்சிருக்கிறாரு. இதுக்கு தற்போது கடும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. இது தொடர்பாக பிரதமர் Modi அவர்களுடைய பொருளாதார ஆலோசனை குழுவில் இருக்கும் நிபுணர் சஞ்சீவ் சானி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, வங்கதேசத்துல சீனா முதலீடு செய்வதை வரவேற்கிறாங்க. ஆனா வங்கதேச தொழில் முதலீட்டுக்கு ஏழு இந்திய மாநிலங்கள் நிலத்தால சூழப்பட்டு இருப்பது எந்த வகையில முக்கியத்துவம் பெற்றிருக்கு அப்படிங்கிறத கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. இது பற்றி அரசியல் மற்றும் பாதுகாப்பு ஆய்வாளரான கிரிஸ் பிளாக்பர்ன் அப்படிங்கிறவர் இது மிகவும் கவலையளிக்கக்கூடிய விஷயம், இதுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும். முகமது யூனிஸ் அவர்களுடைய பேச்சு தேவையற்ற பிரச்சனை வந்து உருவாக்கியிருக்கு. இந்தியாவுடைய ஏழு மாநிலங்களையும் சீனா வந்து வர்த்தகத்தில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு அவர் பகிரங்கமாக அழைப்பு விடுக்கிறாரா? இதை முகமது யூனிஸ் அவர்கள் வந்து தெளிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு கிரிஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு.
அதே போல இந்தியர்கள் பலரும் முகமது யூனிஸ் அவர்களுடைய இந்த பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இது மட்டும் இல்லாம வங்கதேசத்துக்கு India வந்து உரிய முறையில பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வலுத்திருக்கு. ஏன் அப்படின்னா வடகிழக்கு மாநிலங்களை மையப்படுத்தி வங்கதேச இடைக்கால அரசை சேர்ந்தவங்க இப்படி பேசுறது இது முதல் முறை அல்ல. சில மாதங்களுக்கு முன்னாடி வடகிழக்கு மாநிலங்களை வங்கதேசத்துடன் இணைத்து அந்த நாட்டை சேர்ந்தவர்கள் சமூக வலைதளங்கள்ல வந்து பதிவிட்டாங்க. தற்போது முகமது யூனிஸ் நம் வடகிழக்கு மாநிலங்கள் பற்றி தேவையில்லாம China கிட்ட பேசி சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறாரு. இதனால வங்கதேசத்தின் ஆட்டத்தை காலி செய்ய மத்திய அரசு வந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு பலரும் சொல்லிட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் இதுக்கு ஒரே தீர்வு இதுதான். இதுவரைக்கும் வங்கதேசத்துடைய இடைக்கால அரசு வந்து India வை பலவாறு சீண்டிட்டு வந்துருச்சு. இது எல்லாத்துக்கும் நம்ம ஒட்டுமொத்தமா சேர்த்து வச்சு ஆப்பு வைக்கணும் அப்படின்னா வங்கதேசத்தை இரண்டாக பிரிக்கணும் அப்படின்னு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கு. அதாவது இதுக்கு வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றாக இருக்கும் அசாமுடைய பாஜக முதல்வர் ஹமான் பிஸ்வா சர்மா அவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. இது பற்றி அவர் என்ன சொல்றாருன்னா, வங்கதேசத்துடைய இடைக்கால அரசின் முகமது யூனிஸ் அவர்கள் வடகிழக்கு India வின் ஏழு சகோதரி மாநிலங்கள் நிலத்தால சூழப்பட்டவை அப்படின்னும் வங்கதேசத்தை கடல்வழி பாதுகாவலராக நிலைநிறுத்துவதாக சொல்லியிருப்பது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. அவருடைய இந்த கருத்து அப்படிங்கிறது சிக்கனெக் வழித்தடத்துடன் தொடர்புடைய பாதிப்பை எடுத்துக்காட்டும் வகையில இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. வரலாற்று ரீதியாக நம்ம பார்த்தோம்னா India வில் இருக்கும் சில தீங்கு விளைவிக்கும் சக்திகள் வடகிழக்கு மாநிலங்களை India கூட இணைக்கும் இந்த பிரதான வழித்தடத்தை துண்டிக்க வேண்டும் அப்படின்னு இதுக்கு முன்னாடி பரிந்துரைச்சாங்க. இதனால சிக்கனெக் பகுதி மற்றும் அதை சுற்றியுள்ள இடங்கள்ல ரயில் மற்றும் சாலைகளை உருவாக்குவது அவசியம். அதே போல திப்ரா மோதா கட்சியுடைய தலைவர் பிரத்யோத் மாணிக்கியா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பில்லியன் கணக்கில் செலவு செஞ்சு புதுமையான மற்றும் சவாலான பொறியியல் ஐடியாக்களுக்கு பதில் வங்கதேசத்தை உடைச்சு கடலுக்குள்ள போறதுக்கு நாம ஒரு சொந்தமான வழியை வந்து உருவாக்கலாம். சிட்டாகாங் மலைப்பகுதிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் India வுடைய ஒரு பகுதியாக இருக்க விரும்பும் பழங்குடி மக்கள் இப்போதும் வசிச்சுட்டு வர்றாங்க. லட்சக்கணக்கான திரிபுரி, கரோ, காசி மற்றும் சக்மா மக்கள் வங்கதேசத்துல மோசமான சூழல்ல வாழ்றாங்க. நம்முடைய தேசிய நலன் மற்றும் அவர்களுடைய நல்வாழ்வுக்காக இந்த வாய்ப்பை நாம பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்படி இவங்க மட்டுமல்ல, பலரும் வந்து இப்போ வங்கதேசத்துக்கு எதிராக கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. India வில் இருக்கும் பலருமே வந்து பாத்தீங்கன்னா வங்கதேசத்துக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததே நாம தான். அப்பேற்பட்ட வங்கதேசம் நம்மளை இப்ப எதிர்க்குது அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த முகமது யூனிஸும் முகமது யூனிஸுக்கு பின்னாடி இருக்கும் சில அரசியல்வாதிகளும் தான். அதனால நம்ம இனிமே விட்டு வைக்க கூடாது. ஒண்ணு முகமது யூனிஸை வந்து வங்கதேசத்திலேருந்து துரத்தணும், இல்லை அப்படின்னா முகமது யூனிஸ் போற ரூட்லேயே நம்ம போய் அங்கே இருக்கும் மக்களை நம்ம கூட இணைச்சு, அங்கே இருக்கும் பல பகுதிகளை நம்ம கூட இணைச்சு இரண்டாக வங்கதேசத்தை உடைங்க, அதுக்கப்புறம் வங்கதேசம் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பலரும் இப்ப கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இவருடைய இந்த பேச்சுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய க- கருத்து என்ன அப்படிங்கிறத தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே. India வுடைய ஆக்ஷன் வந்து என்ன மாதிரியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் தவறாம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, அணு ஆயுதம் தொடர்பான டீலுக்கு வரலனா வரலாறு காணாத வகையில ஈரான் மேல குண்டு வீசி தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு ஈரானுக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கடும் வார்னிங் செஞ்சாரு நேற்றைய தினம். மேலும் ஈரான் மேல தாக்குதல் நடத்த அமெரிக்கா வந்து ராட்சச விமானங்களை குவிச்சிட்டு வர்றாங்க. இதுக்கு பதிலடியாக ஈரானும் ஏவுகணைகளை தயார் செஞ்சிருக்கு. இப்படி இரண்டு நாடுகளுக்கு இடையே பதற்றம் அதிகரிச்சுட்டு வரும் நிலையில தான் ஈரானை சுற்றிய பத்து ராணுவ தளங்கள்ல மொத்தம் ஐம்பதாயிரம் படை வீரர்களை வந்து அமெரிக்கா குவித்துள்ளதாக பரபரப்பான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. நம்முடைய நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பிரச்சனை இருக்கு. அதே போல China, Taiwan, Ukraine, Russia, Israel, பாலஸ்தீனம் உள்ளிட்ட நாடுகளுக்கு இடையே நீண்ட கால மோதல் அப்படிங்கிறது இருக்கு. இந்த வரிசையில இன்னும் இரண்டு நாடுகளை சேர்க்கணும் அப்படின்னா அது அமெரிக்கா, ஈரானை சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்முடைய நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இருக்கும் நீண்ட கால மோதல் போலதான் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையும் பெரிய பஞ்சாயத்து இருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவுடைய மற்ற அதிபர்கள் கூட ஈரான் மேல கொஞ்சம் கருணை காட்டினாங்க. ஆனா ட்ரம்ப் அவர்கள் ஈரானை தொடர்ந்து பதற்றத்துல வைக்கிறதே வாடிக்கையா வச்சிருக்கிறாரு. இப்ப மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவிக்கு வந்துட்டாரு. அதனால டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் ஈரானுக்கும் இடையே தனி பிரச்சனை இருக்கு. ட்ரம்ப் மீதான கொலை முயற்சியின் பின்னணியில ஈரான் இருப்பதாக சொல்லப்படுது. இப்படிப்பட்ட சூழல்ல தான் ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதில் மும்முரம் காட்டிட்டு வருது. ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் அமெரிக்காவுடைய தோழமை நாடான இஸ்ரேல் அப்படின்னு இரண்டு நாடுகளை சமாளிக்க அணு ஆயுதம் வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல ஈரான் வந்து அந்த பணியை தீவிரமாக்கி இருக்கு. இது அமெரிக்காவுக்கு பிடிக்கல. ஈரான் வந்து அணு ஆயுதம் தயாரிச்சாங்கன்னா தங்கள் நாடு மட்டுமல்ல இஸ்ரேல் உள்பட மத்திய கிழக்கு பிராந்தியத்துடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகும் அப்படின்னு அமெரிக்கா நினைக்கிறாங்க. இதனால தான் ட்ரம்ப் அவர்கள் ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கிறதை எதிர்த்துட்டு வர்றாரு, அதை முடக்கணும் அப்படின்னு நினைக்குது. இந்த வகையில தான் ஈரானை தாக்கும் வகையில பி டூ பாம்பர்ஸ் அப்படிங்கிற போர் விமானங்கள் மூலம் ஈரான் மீது தாக்குதல் நடத்தும் வகையில இந்திய பெருங்கடல்ல இருக்கும் டியாகோ கார்சியா அப்படிங்கிற பவளத்தீவுல ராணுவ தளத்துல அமெரிக்கா வந்து இந்த ஆயுதங்களை வந்து குவிச்சிருக்கு. இதுக்கு பதிலடியாக ஈரான் வந்து அமெரிக்காவுடைய ராணுவ தளங்களை நோக்கி ஏவுகணைகளை தயார் நிலையில திருப்பி வச்சிருக்கு. இதற்கிடையில தான் தற்போது இன்னொரு தகவலும் வெளியாயிருக்கு. அதாவது ஈரானை சுற்றிய பத்து ராணுவ தளங்கள்ல அமெரிக்கா வந்து படை வீரர்களை குவித்துள்ளதாக திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியாயிருக்கு. அமெரிக்காவுடனான அணுசக்தி திட்டத்துக்கு ஈரானை பணிய வைக்கும் இந்த நடவடிக்கையில அமெரிக்கா ஈடுபட்டுள்ளதாக சொல்லப்படுது. இது தொடர்பாக ஈரான் ராணுவத்துடைய விமானப்படை பிரிவின் கமாண்டரான brigadier general Amir Ali Hajjati அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கா வந்து பத்து ராணுவ தளங்களை இந்த பிராந்தியத்துல வச்சிருக்கு. குறிப்பாக ஈரானை சுத்தி அந்த தளங்கள் இருக்கு. அங்கே ஐம்பதாயிரம் படை வீரர்கள் குவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது கண்ணாடி கூண்டுக்குள்ள இருந்து கொண்டு மற்றவர்கள் மேல கல் எறிவது போல இருக்கு. இது அமெரிக்காவுக்கு தான் பிரச்சனையாகும் அப்படின்னு வார்னிங் கொடுத்திருக்கிறாரு. இதனால நாளுக்கு நாள் பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் நண்பர்கள் என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.